பிக்பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். கனியக்கா இப்படி அநியாயமாக போய் இந்த டீம் கிட்ட சிக்கிக்கிட்டேக்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா Kitchen team பயங்கர வஸ்ட். இந்த டாஸ்க்கே ஒரு போரிங்கான டாஸ்க்கு. பட் இதுலையும் அந்த ஆரஞ்ச் டீம் ஆகட்டும் ப்ளூ டீம் ஆகட்டும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுத்து ஃபன் பண்ணிட்டாவது போயிட்டுருக்காங்க. ஆனால் இந்த கிச்சன் டீமில் வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த டீமுக்கு சிரிக்கவே தெரியாது. சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி இவங்களுக்கெல்லாம் மற்றவங்க சிரிச்சாலே பிடிக்காது. அப்படிப்பட்ட நபர்களை கொண்டு போய் ஒரு ஃபன் டாஸ்க் ஃபன்னாக பண்ணுங்கன்னா அவங்களுக்கு ஃபன் பண்ண தெரியுமா? ஈவன் ஃபர்ஸ்ட் டேவே வந்து அவங்க கிச்சனை க்ளோஸ் பண்ணுறது, யாராவது ஒரு ஆர்டர் கேட்குறாங்க ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு கேட்டால் கூட அவங்கள இரிட்டேட் பண்ணுற மாதிரி பண்ணுறது, அவங்கள வந்து கலாய்க்கிறது, மாக் பண்ணுறது, ஏதாவது ஒரு பாட்டு பாடிக்கிட்டே எங்களுக்கு சாப்பாடு செய்யுங்கன்னு கேட்டால் அவங்கள நீ ஒரு காட்டு பண்ணி, நீ ஒரு அவன் இவன் அப்படின்னு பாடி ஷேமிங் பண்ணுறது, இதெல்லாமே ரொம்ப சாதாரணமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா சாண்ட்ரா திவ்யாவை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியல, நமக்கு எல்லாம் தெரியும், இவங்களை விட நம்ம சுப்பீரியர் அப்படின்ற ஃபீல்லே தான் இருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டேவே அவங்க ஒழுங்காக பண்ணலை, அதனால ஃபர்ஸ்ட் டே அவங்களுக்கு பாயிண்ட்ஸும் கிடைக்கல. அப்போது நம்ம செகண்ட் டே வந்து நம்ம இது எதையுமே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அப்போ கனி என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம தேர்ட் டே வேணால் அப்படி பண்ணிக்கலாம், செகண்ட் டே நம்ம ஃபர்ஸ்ட் டே வந்து பெருசாக ஒன்றும் பண்ணலை, ஸோ செகண்ட் டே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போடுவோம், நம்ம நல்லா பண்ணுவோம், கேட்குறவங்களுக்கு நல்லா சர்வ் பண்ணுவோம், நம்ம இடத்த க்ளீனாக வச்சுக்குவோம், எல்லாமே நம்ம பண்ணி பார்ப்போம். அப்புறமும் நமக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கலன்னா நம்ம வேணால் என்ன பண்ணிக்கலாம், இந்த ரவா கஞ்சி ஒன்று பண்ணலான்னு பிளான் பண்ணாங்களா அதை நம்ம அப்புறமா பண்ணிக்கலாம், முதல்ல நம்ம ஒர்க்கை நல்லா பண்ணி பார்ப்போமே, செகண்ட் டே நல்லா பர்ஃபெக்டாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அவங்க ஒர்க்கை மட்டும்தான் பண்ணாங்க. இந்த மற்ற டீம் எல்லாருமே எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, உங்கள் ஒர்க்கை தாண்டி ஒரு ஃபன் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க. இப்போது கிச்சன் டீமோட வேலை சமைக்கிறது, அந்த சமைக்கிறதை தாண்டி அதை ப்ரெசென்ட் பண்ணுற விதத்தில் ஒரு ஃபன்னாக ஏதாவது நீங்கள் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு பார்த்தா உங்ககிட்ட ஃபன் ரொம்ப கம்மியாக இருக்குது. யார் எதை கேட்டாலும் சிடு சிடுன்னு பேசுகிறீங்க, கோவப்படுறீங்க, கிச்சனை க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்றீங்க. ஸோ இந்த மாதிரி உங்ககிட்ட ஃபன் செக்டர் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றத வைக்கிறாங்க. அதுவே நம்ம வாஷ்ரூம் டீம் ஆகட்டும் கிளீனிங் டீம் ஆகட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபன் பண்ணி கிவ் அண்ட் டேக் பாலிசியில் ஒரு டாஸ்க் எடுத்துகிட்டு போய் அவங்களுக்குள்ள ஏதாவது கேம் விளையாடி ரொம்ப சுவாரஸ்யமாக முடிஞ்ச அளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்கோ இல்லையா ஏதோ ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆப்வியஸாக மற்ற டீமுங்களுக்கு பாயிண்ட் போகுது. ஆனால் அதான் கிச்சன் டீமால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. நமக்கு மட்டும் ஏன் தர மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஒழுங்காக பண்ண மாட்டீங்க. ஃபன் டாஸ்க், இப்போது ஹோட்டல் டாஸ்க் நடந்தது இல்லையா, அதில் ஹோட்டல் டாஸ்கில் கெஸ்ட்டு வந்தாங்க, கெஸ்ட்டு கூப்பிட்ட அடுத்த செகண்ட் எல்லாரும் போகிறாங்க, வேலை செய்கிறாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் கெஸ்ட்டு யாருக்கு ஸ்பெசிஃபிக்காக ஸ்டார் கொடுக்குறாங்கன்னா அந்த ஒர்க்கை தாண்டி அவங்க இம்ப்ரெசிவாக என்ன பண்ணாங்க அப்படின்றத பார்க்குறாங்க. அடிஷ்னலாக நீங்கள் எஃபோர்ட் போடணும் அப்படின்றாங்க. ஸோ அது இந்த டீம் கிட்ட சுத்தமாக கிடையாது. ஸோ செகண்ட் டே இவங்கெல்லாம் கடுப்பாயிட்டாங்க கிச்சன் டீம். ஓகே நம்ம இதுக்கு மேலே எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி கஞ்சி தான் போடுவோம் அப்படின்னு. பட் கனி இந்த டிஸ்கஷனில் இருந்தாங்க. ஓகே நான் செகண்ட் டே நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சீங்க, பட் நமக்கு இப்போவும் காயின் கிடைக்கல அப்படின் போது சரி ஓகே போகலாம், ஆனாலும் வந்துட்டு நீங்கள் ஒருவேளை தப்பாக ஒருவேளை இந்த மாதிரி கஞ்சி மாதிரி கொடுத்தாலும் நம்ம இன்னொரு ஒரு வேளை காலையில் சாப்பாடு நம்ம ஒழுங்காக செய்யலை லேட் பண்ணுறோம் அப்படின்னாலும் மதிய சாப்பாடை நம்ம நல்லா கொடுத்துடணும் அப்படின்னு கனி யோசிச்சாங்க. அண்ட் நைட்டு சபரிக்கு வந்து சாப்பாடு கொடுக்கல. இவங்க வந்து சாண்ட்ரா கிட்ட இருந்தது. சபரி சொல்கிறார், எனக்கு பசிக்குது சாப்பாடு வேணும்னு கேட்குறாரு. அவங்க வச்சுக்கிட்டே இல்லைன்ட்டாங்க. ஸோ சபரி சாப்பிடல. இதெல்லாம் பார்த்ததுமே கனிக்கு ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஒரு உள்ளேருந்து அந்த மதர் தெரேசா வெளியே வந்துட்டாங்க. இல்லை இல்லை சாப்பாட்டில் விளையாடக்கூடாது, அது தப்பு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் போன வீடியோவில் பார்த்தோம் இல்லையா, காலையில் ஜாக்கெட் போடாமல் சாண்ட்ரா இருந்தாங்க. அப்போ பிக் பாஸ் இவர் வந்து சொல்கிறாரு, நம்ம விக்கல்ஸ் வந்து ஏன் ஜாக்கெட் போடாமல் இருக்கீங்க அப்படின் போது நீ ஏன் கேட்குற அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் அதுக்குள்ளே இந்த கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதுக்கு கனி வந்து இவங்க டீமை க்ளீனிங் டீமை கூப்பிடுறாங்க. அப்போ க்ளீனிங் டீம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் எங்கே வரணும், உங்கள் டீமில் இருக்கிறவங்க ஒரு ஜாக்கெட் கூட போட மாட்டாங்க, சொன்னால் கேட்க மாட்டாங்க, அப்படி இருக்கும்போது நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கனி இந்த இடத்துல டென்ஷன் ஆகிட்டாங்க. சாண்ட்ரா நீங்கள் ப்ராப்பராக இருந்தால் அவங்க நான் கூப்பிட்ட உடனே வந்திருப்பாங்க தானே, நான் தப்பே செய்யலை, நீங்கள் ஒரு கேப்டனாக உங்கள் ஒர்க்கை நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்களா, ஒரு ஜாக்கெட் போடணுன்றது பிக் பாஸ் சொல்கிறது, அப்போ அந்த ரூலை ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் இருக்கிறதுனால தானே அவங்க நான் கூப்பிடும்போது வேலை செய்ய மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் இஷ்டத்துக்குலாம் நான் பண்ண முடியாது. ஏன்னா கனிக்கு இவங்களோட வே பிடிக்கல. இவங்க பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துலேருந்தே சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் அவுட் ஆஃப் the box நம்ம யோசிச்சு பண்ணணும். அவங்களுக்கு ஏதாவது காரத்தை ஜாஸ்தியாக போட்டு கொடுக்கணும். அவங்க வந்து நம்மக்கிட்ட சமைச்சு கொடு ஸ்பெஷலான்னு கேட்டால் அவங்களுக்கு காரமாக செஞ்சு கொடுக்குறது, இப்போ ஒரு சிக்கன் வந்துருச்சு அப்படின்னா சும்மா வேக வச்சு கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணி அவங்க இரிட்டேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பாயிண்ட்ல இருந்தாங்க. ஸோ கனி இதை விட்டு வெளியே வரணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ நான் பண்ணுவேன்ப்பா, நீங்கள் யார் பண்ணுறீங்களோ இல்லையோ, அவங்க ஏதாவது கேட்டாங்க மற்ற டீம் கேட்டாங்கன்னா நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி அவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டிஸ்கஷன் போயிட்டே இருக்குது. எல்லாரும் வந்துட்டு இப்போ திவ்யாலாம் திட்டுறாங்க கனியை, நீங்கள் எதுக்கு பண்ணி கொடுக்குறீங்க, நம்ம நேற்று டிஸ்கஸ் பண்ணது என்ன, அவங்க யார் எது கேட்டாலும் பண்ணக்கூடாதுன்னு தானே டிஸ்கஸ் பண்ணோம், இப்போ நீங்கள் தனியாக ஒரு முடிவு எடுப்பீங்களா அப்படின்றாங்க. அண்ட் கனி சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து ஓகே செகண்ட் டே நம்ம நல்லா பண்ணோம், அவங்க பண்ணலைன்ற கோபம் இருக்கலாம், ஆனால் என்னால் வந்து அவங்க கேட்குறத சமைச்சு கொடுக்காம இருக்க முடியாது, மேபி லேட்டாக பண்ணி கொடுக்கலாம், இல்லைனா நம்ம வேறு ஏதாவது ஃபன்னாக பண்ணி அவங்கள இரிட்டேட் பண்ணலாமே தவிர நான் செஞ்சு தான் கொடுப்பேன் அப்படின்ட்டாங்க. அண்ட் வியானாக்கும் பயம் வந்துருச்சு. ஏன்னா வியானாவை பொறுத்த வரைக்கும் இவங்க நம்ம 4 பேர் சமைக்காமல் இருந்து கனி மட்டும் சமைச்சு அவங்க ஒரு ஸ்கோர் வாங்கிடுவாங்களோ, அவங்க பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கிடுவாங்களோ அப்படின்றனால சரி நம்மளும் வந்து லேட்டாக பண்ணுறது இல்லை அவங்கள இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணுவோம் அப்படின்றதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போதே பிக் பாஸ் பார்த்தாரு, ஓஹோ நான் டாஸ்க் ஃபன்னாக கொடுத்தாலும் நீங்கள் உள்ள சண்டை தான் போடுறீங்க இல்லையா, சரி இரு இந்த சிக்கனை வச்சு இந்த சண்டை இன்னும் பெருசு பண்ணுறேன் அப்படின்னு சிக்கன் நிறைய அனுப்பி விட்டுருக்காரு. ஸோ சிக்கன் வந்திருக்கு, உள்ளே இருக்க எல்லாரும் நான்வெஜ்ஜை பார்த்தது அப்படியே வெறியாயிட்டாங்க. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு ரெசிபி சொல்லிட்டு இருக்காங்க. பட் Kitchen team செய்ய போகிறாங்களா இல்லையா, இதை எப்படி சமாளிக்க போகிறாங்க, ஏன்னா அவங்களுக்குள்ளேயே பல சண்டைகள் இருக்குது அப்படின்றதுனால இந்த தீல அழகாக எண்ணெய் ஊற்றுற மாதிரி இப்போ சிக்கன் வந்திருக்கு. ஸோ பாப்போம் இன்னும் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்த சண்டைகள் எப்போ வரப்போகுது, என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.